வணக்கம். தமிழகத்தில் திமுக 39 + 1 40 தொகுதிகளிலுமே முன்னிலை பெற்று வருகிறது. தற்போது பல வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்களை பற்றி பார்க்கலாம். திமுகவின் வேட்பாளர்கள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனிமொழி அவர்கள் கிட்டத்தட்ட 2.84 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் முரசொலி 2,40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். மத்தியில் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றுள்ளார். திண்டுக்கல் மாவட்ட தொகுதியில் சச்சிதானந்தன் 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் இவராகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன் தற்போது நிலவரப்படி. அடுத்து மதுரை சு வெங்கடேசன் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து விட்டார். இன்னும் வெற்றி பெறவில்லை, ஆனால் இதுக்கு மேலே இவர் தோல்வியடைய மாட்டார். 2 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருக்குது. மயிலாடுதுறையில் சுதா அவர்கள் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து விட்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் சசிகாந்த் 2.3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்துள்ளார். வடசென்னை தொகுதியில் கலாநிதி 2,20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் டிஆர் பாலு 2,60,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்துள்ளார். இன்னும் எக்கச்சக்க திமுக வேட்பாளர்கள் 1 லட்சம், 50,000, 1.5 லட்சம், 1.75 லட்சம் இந்த மாதிரி எல்லாருமே இவ்வளவு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்து வருகின்றனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விருதுநகர் மற்றும் தர்மபுரி தொகுதியிலும் திமுக தற்போது தன் வேலையை காட்ட ஆரம்பித்துள்ளது. திமுக முன்னிலையில் உள்ளது. தர்மபுரியில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளது. விருதுநகரிலும் அதே மாதிரி தான் முன்னிலையில் இருக்கிறாங்க. மற்றபடி மற்ற தொகுதிகள் எல்லாத்துலேயுமே அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் தான் முன்னிலையில் இருக்கிறார்கள். நிறையா தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பை உறுதி செய்துள்ளனர். சில தொகுதிகளில் வெற்றியும் பெற்றுவிட்டனர் திமுகவினர். இன்றளவு நாளை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்பது கூடுதல் தகவல்.